என்ன தலையில தெரியுது. அது வெறும் ரசம்னா என்ன தலையில தெரியுதுனே வீடியோ. வேலைப்பா. இப்படி வச்சா இப்படி வருது, அப்படி வச்சா அப்படி வருது. என்ன கணக்குன்னு தெரியலையே. போயிருங்கண்ணே, கார் வருதோ? ஆ வீடியோ என்னப்பா தலையில தெரியுதுண்ணே. என்ன கணக்கு, என்ன கதை? இப்படி வச்சா அப்படி தெரியுது, இப்படி வச்சா அப்படி தெரியுது. போயிருங்க போயிருங்க போயிருங்கண்ணே, யோசிக்காதீங்க. விட்டுட்டானா போயிடுச்சு, ஒன்றுமே செய்ய முடியாது. ஆமாம், என்ன தலையில தெரியுது. ரைட்டியா? Right right right.
அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் செல்வ விநாயகர் மற்றும் புதுவம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 18 மாட்டாடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல வண்டியாக பொழுது ஏழு மனிதனும் வாழ்ந்த வண்டியாக கம்பும் நோக்கும்
<laughs>
பெரிய கருப்பு விஎஸ்சிஎம்எல் நினைவாக எம் ஜெயராஜ் புதூர் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து மீனா. முத்து மீனா கே முத்து மீனா மகமாயி நினைவாக கே முத்து மீனா. ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் பசு நிக்குது, பசு நிக்குது. ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் பசு நிக்குது, பசு நிக்குது, பசு நிக்குது. ஓட்டாளியின் கவனத்திற்கு வலது பக்கம் பசு நிக்குது, பசு நிக்குது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்திலே முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து முத்துநாகமால் துணை மகமாயி நினைவாக கே முத்து மீனா, ஜெகவீரபுரம், ஜெகவீரபுரம், ஜெகவீரபுரம். இரண்டாவது கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எப்போது வென்றால் நூத்தல கரையா, ஜெகவீரபுரமா, நாகலாபுரமா, புதூர் புதூரா? கடுமையான போராட்டம். பொருளைப்பட்டி துவரந்தையா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து நாகம்மாள் நினைவாக மகமாயி நினைவாக கே முத்து மீனா, ஜெகவீரபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துமுருகன் நினைவாக கே லிங்கம்மா. தம்புராசன் ஓடுறாப்ல. எப்போது மாதிரி தானே கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். நாகலாபுரம் யார் தப்பு எப்போதும் மாடுதான் அது. முதலாவதாக வந்து கொண்டு முதல் இடத்தை பிடிப்பதற்கு முத்துமுருகன் நினைவாக லிங்கம்மாள் எப்போது வென்ற மாரீஸ்வரன் நூத்தல கரையா, கே முத்து மீனா, ஜெகவீரபுரமா? மணிமேகலை துவரந்தை, மணிமேகலை துவரந்தை உமா மகேஸ்வரி கொரலைய பட்டியா, ரவீந்திராஜ் தமிழண்டை இ வேலாயுதபுரம் முரளிதரன் பல்லா குலமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜெட்டு மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
நீங்கள் எப்படி ஓட்டணுமோ ஓட்டுங்க. என்ன
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத்து கே முத்து மீனா, கே முத்து மீனா, ஜெகவீர புரமா, முத்துமுருகன் நினைவாக லிங்கம்மா எப்போது என்றால் மாரீஸ்வரன் நூத்தல கரையா, KGSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் திருமால் நினைவாக எம் ஜெயராம் புதூர், கே கண்ணன் வெற்றிப்பல் நாகலாபுரமா, நாகலாபுரமா, உமா மகேஸ்வரி கொரலையம்பட்டி மணிமேகலை தூரத்தையா, எம் சுஜிதா விருசம்பட்டி வேலப்பன் சிங்கிலிவெட்டி.
கொஞ்சம் ஓடி, கொஞ்சம் ஓடி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான வருது கட்டவே இல்லை, முதல் இடத்துக்கு வருது கட்டவே இல்லை. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்து மகமா நினைவாக மகமாயி நினைவாக கே முத்து மீனா ஜெகவீர பிரபா முத்துமுருகன் நினைவாக லிங்கம்மா எப்போது வந்தால் மாரீஸ்வரன் நூத்தல நிறைய பொய்சலா மையத்தினை மணிமேகலை துவரந்தை உமா மகேஸ்வரி பொருளைய பட்டியா எம் சுஜிதா விருசம்பட்டி வேலப்பன் சிங்கிலி பட்டியா லிங்கத்தேவர் செல்வலிங்கத்தேவர் பரவர் கரிசல்குளம் பர்மிளா சிவானி தங்கமணி நாகாபுரம் வீரக்குடி முருகன் மேல செல்லணும். போட்டு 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 போட்டு
ம் ரைட்ண்ணே.
போட்டு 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 மைக்கேல் போட்டு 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 மைக்கேல் அறுத்துற ஓடுறது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
விட மாட்டாங்க, அவ்வளோதான்.
பூஜ்ஜியம் மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு என்று வருது கட்டவே இல்லை, மருந்து கட்டவே இல்லை.
பின்னாடி வேணா போயிட்டு வரக்கூடாது, பின்னாடி வேணா போயிட்டு வரக்கூடாது.
முதலாவதாக வந்து கொண்டிரு முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்து நாகம்மாள் முத்து மீனா ஜெகவீர பிரமா முத்துமுருகன் நினைவாக லிங்கம்மா எப்போது வென்றான் மாரீஸ்வரன் நூத்தல கரையா மணிமேகலை தோரந்தை உமா மகேஸ்வரி கொரலைய பட்டியா எஸ் எம் சுஜிதா விருசம்பட்டி வேலப்பன் சிங்கிலி வட்டியா பல்லடு நாயகர் நினைவாக மாடன் சிங்கிலி வட்டியா ரவீந்திரா தமிழண்ணன் we Velayuthapuram Muralidharan Palla குலமா.
அண்ணே கொஞ்சம் ஓட்டிக்கோங்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு வருது கட்டவே இல்லை, வருது கட்ட சிலோ போட்டு மைக்கேல் சிலோ போட்டு மைக்கேல் சிலோ போட்டு திறந்து வடகாச்சல்லிங்கம்மன் சட்டப்பட்டியா முதலாவது வந்து கொண்டிருப்பது நாமரம் தர்சினி கச்சேரி தலைவாய் சிறப்பா முதலாவது வந்து கொண்டு முதலிடத்திற்கு வருது கட்ட பாதி
கொஞ்சம் ஓட்டிக்கலாம். ஓட்டிக்கோங்கண்ணே, ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க. சொல்லியே இருந்தேன்.
தங்கமணி நாகாபுரம் வரவர் கரிசல்குளம் வீரக்குடி முருகனை முருகையினார் மேல செல்வனூர் கடுமையான முறை மாறுதலை 130 இருக்கு, 130 இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று
இங்கிட்டு வந்தால் தான் டவரே கிடைக்க மாட்டேங்குது. ரைட்ண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மறவர் கரிசல் குளம் சர்மிளா சிவானி போட்டு போடு.
போயிட்டாங்க, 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 போய்க்கங்க.
நாகலாபுரம். போடு, கொடி போட்டு, கொடி போட்டு, போட்டு, போட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருக்கிறது ரேவா சிவலிங்க தேவன்.
பொறுமை பொறுமை பொறுமை.
மறவர் கரிசல் குளம் சர்மிளா சிவானி தங்கமணி நாகலாபுரம் வீரக்குடி முருகன் செல்வனூர்.
அப்படி வந்தா அந்த சுட்டு விட்டுரும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எம் மலையாள நாயக்கர் நினைவாக எம் போட்டுனே எல்லாம் வந்துட்டு போட்டோம். மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆன சுத்திரி வட்டியா எஸ் எல் சுஜிதா விருசப்பட்டி ஏலப்பை சுத்திரி வட்டியா.
ஏன் நிப்பாட்டி இருக்கக்கூடாதுண்ணா? ஏ போட்டு போட்டு
பச்சைக்கொடி பச்சைக்கொடி வருதுகிட்டு பச்சைக்கொடி வருதுகிட்டு பச்சைக்கொடி வருதுகிட்டு வருதுகிட்டியா? எப்ப வருதுகிட்டு? எப்ப வருதுகிட்டியா? வருதுகிட்டியா? வரல முடியல. வருதுகிட்டு வருதுகிட்டு பச்சை கொடிக்கு வருதுகிட்டு பச்சை கொடிக்கு வருதுகிட்டு.
ஏ கருப்பு கொடி கொடுங்க. காய கருப்பு தரண குடி. ஏ கொடி கொடி வாங்கிக்காயா. நே கொடி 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 வாங்க வாங்க. ஓடு ஓடு. கருப்பு கொடி வாங்கல,
கொடி வந்து அப்படியே திரும்பி வாங்கலையா?
கொடி வாங்கல ப்ரோ.
வாங்கினா பின்னாடி வந்தானே.
வந்தான் வாங்கல, வாங்கிட்டு அப்படியே கீழே கீழே போட்டான் நினைக்கிறேன்.
டிராக்டருக்கு முன்னாடி கொண்டு ஒரு ஆள் கொடுக்குறாங்க.
ஆ போடு போடு
விக்கி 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 வா விக்கி.
போடு.
இந்த வண்டி திரும்பினா அந்த
அண்ணே.
போட்டு போட்டு. போயிருங்க. போக முடியாது.
ஏன் விலைக்கு போ விக்கி.
மாடு போகாத போது போக மாட்டான். சரி. போட்டோண்ணே. வேலைக்கு போயிரு. போயிருங்க. ஏன் போக மாட்டா? போதா? போட்டு போட்டு. சரி போட்டு. மூணு மாடு போதா? நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சு தள்ளி போங்க.
அடே பைக்கு அசோக் கத்துக்கார நிப்பாட்டுங்க. பைக்குல முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூச்செட்டு மாட்டு பந்தயத்தின் முதலாவது.
வந்து கொண்டிருப்பது வேணா சேனா வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குலம் மறவர் கரிசல் தங்கமணி சர்மிளா சிவானி நாகலாபுரம் நாகலாபுரம் வீரக்குடி முருகன் மேல செல்வனூர் மேல செல்வனூர் போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலம் பாண்டி. இரண்டாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கம்பட்டி செல்லை மணியா சிங்கிலிப்பட்டி மலையானை முருகனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வடக்கோய் செல்லி அம்மன் துணை தொட்டம்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருக்காங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக
தள்ளி வச்சு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லாம் மெய்யம் துணை மணிமேகலை துவரந்தை மணிமேகலை துவரந்தை உமா மகேஸ்வரி கொரளையம்பட்டி உமா மகேஸ்வரி கொரளையம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி துவரந்தை முருகன் துவரந்தை முருகா. நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா சிவரஞ்சனி மேல ஈரோலா ரவீந்திரா சபிலண்ண ஈ வேலாயுதபுரம் முரளிதரன் பல்லாகுளமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
கொஞ்சம் ஓடிங்க, தள்ளி ஓடி ஓட்டு.
பாண்டிதான் பாண்டிதான் ஓட்டுறப்ப பாண்டிதான்.
கொஞ்சம் தள்ளி ஓடி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
போட்டோம் போட்டோம்
வில்வலிங்க தேவர் வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குலா மறவர் கரிசல் குலா மறவர் கரிசல் குலா சர்மிளா சிவானி தங்கமணி நாகலாபுரம் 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 வீரக்குடி முருகன் மேலே செல்வனோர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழை இரண்டாவதாக எம் ஆனந்த் சிங்கிலி வட்டியா வடக்காய் செல்லியம்மன் துணை தொட்டப்பட்டியா சிங்கிலிப்பட்டி முருகனா சங்கம்பட்டி சுடலை மணியா மறவர் கரிசல் குளம் பாண்டியா. நான் கேட்டா வந்து கொண்டிருப்பது பொய்சலா மெய்யன் துணை மணிமேகலை துவரந்தை மணிமேகலை துவரந்தை உமா மகேஸ்வரி கொரளையம்பட்டி உமா மகேஸ்வரி கொரளையம்பட்டி வேட்டி வருகின்ற ஜாரதிய துவரந்தை முருகா துவரந்தை முருகா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐந்தாவதாக துவரந்தைக்கு மேல ஈரால் ஆறாவது வந்து கொண்டிருப்பது தமிழன்னை ரவீந்திரா தமிழன்னை இ வேலாயுத பைக் அட்வான்ஸ் வாங்குற பைக்கு.
போட்டும் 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 போட்டோம் போட்டோம் போட்டுனே. உள்ள உள்ள வந்துட்டு. ம்
அந்த மூணாவது மாட்டுக்கு பின்னால் வர்ற டூ வீலர் அட்வான்ஸ் முன்னாடி வாங்குறேன். மூணாவது மாட்டுக்கு பின்னால் வர்ற டூ வீலர் அப்படி வரக்கூடாதுன்னு நீங்க முன்னாடி வந்திருக்கா. நீங்க செல்ல வச்சு எடுத்தாலும் சரி, கேமரா வச்சு எடுத்தாலும் சரி, முன்னாடி வந்திருக்கா, இல்ல நின்னுக்கோங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு 108 பந்தயம் இருக்கு, 108 பந்தயம் இருக்கு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவா வேகமாப்பா, சிவா வாப்பா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
இல்லை வேண்டானே. சரி போட்டும் போட்டும், இதுலேயே போட்டும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருக்கு.
வில்வலிங்க தேவர் சர்மிளா, மறவர் கரிசல்குளம் சர்மிளா, சிவானி தங்கமணி, நாகலாபுரம் வீரகுடி முருகன் மேல செல்வன் அவர்கள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாண்டியா முருகனா பாண்டியா, சங்கப்பட்டி பாண்டியா, மறவர் கரிசல்குளம் பாண்டியா, சிங்கிலிப்பட்டி மலையாளி முருகனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மறவர் கரிசல்குளம் பாண்டியா, சங்கப்பட்டி பாண்டியா, மறவர் கரிசல்குளம் பாண்டியா, சங்கப்பட்டி சுடலைமணியா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாடு ஓட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாடு ஓட்டுறாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய 0 பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவது போட்டு பைக்கிட்டு போட்டான் போட்டு பைக்கிட்டு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏனாசேனா விண்வெளி தேவர் மறவர் கரிசல் குளம், மறவர் கரிசல் குளம் சர்மிளா சிவானி தங்கமணி, ராமநாதபுரம் வீரக்குடி முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
நானே வேண்டாம் வேண்டாம்,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வடகாய் செல்லியம்மன் துணை தொட்டப்பட்டி, வடகாய் செல்லியம்மன் தொட்டப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கப்பட்டி சுடலைமணி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை நாயக்கர் நினைவாக ஏமான சிங்கிலிப்பட்டி மது அனைவரும் சேரார் ஓடி வர நின்றுட்டு உங்க நாட்டு ஓடி வராங்க. இப்ப ஓட்டாளி நிப்பாட்டுங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
ஓடுங்க ஓடுங்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
போட்டு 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 தள்ளிட்டு போட்டுங்க. முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். சேனா வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குளம் சர்மிளா சிவானி தங்கமணி நாகலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டிய இரண்டாம் பரிசை தட்டி சென்றது.
பாட்டிடாதீங்க. போட்டு போட்டு போட்டும் போட்டும். அண்ணே பாடுங்க பாடுங்க.
வடக்காய்ச்செல்லியம்மன் தொட்டப்பட்டி, வடக்காய்ச்செல்லியம்மன் தொட்டப்பட்டி மாட்டை தள்ளி வருகிறது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டி, மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டி மாட்டை தள்ளி வச்சு போட்டுருங்க. இருக்கிற நான் பாக்குறேன் இருங்க. கொரலையம்பட்டி உமாமகேஸ்வரி, கொரலையம்பட்டி, கொரலையம்பட்டியா நான்காவது பரிசை தட்டி சென்றது. நான்காவது
மாடு ஓட்டு ஓ கேப்பா.
நான்காவது பரிசை தட்டி சென்றது கொசலாமையின் துணை மணிமேகலை தோரந்தை உமா மகேஸ்வரி கொன்னையப்பட்டி நான்காவது பரிசை தட்டி சென்றது. ஓட்டுவது சாரதி தோரந்தை முருகன். மூன்று அம்மன் துணை சொத்தம்பட்டி முதல் பரிசை தட்டி சென்றது ஏனாசேனா வெள்ளலிங்க தேவர் மறவர் கரிசல்குளம் சர்மிளா தங்கமணி நாகலாபுரம் வீரக்குடி முருகன் வேலை செல்வனுவார்.